கமிட்டிலேருந்து சீலநாயக்கன்பட்டி வரைக்கும் இன்றைக்கி போவோம். இன்றைக்கி என்ன டிராஃபிக்னு பார்க்கலாம் வாங்க நேயர்களே, வாங்க பார்க்கலாம். பாருங்க எப்படி போகிறாங்க, எப்படி வராங்க டிராஃபிக்கில். பாருங்க, பஸ்ஸுக்கார் மேலேயே விட்டுருவாரு அந்த மாதிரி வராருங்க. கூட பாருங்க, என்ன பாருங்க, அவங்க அவங்க போனால் சரி வந்தால் சரின்னு போகிறாங்க பாருங்க. அப்படி இருக்காங்க நேயர்களே. பாருங்க வாங்க, இன்றைக்கி வந்து சீலநாயக்கன்பட்டி என்ன ரோட்டில் போகுது வருதுன்னு ஒரு நேரடி பாருங்கள். இன்றைக்கி போடுறேன் ஒரு வீடியோ. ஒரு சில இடத்துல மட்டும்தாங்க இந்த பாலத்தில் தாங்க கூட்டம் இல்லை, மீதி எந்த எல்லா இடத்துலையும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. யூடியூப் நேயர்களே வாங்க, வந்து பார்த்து எப்படி இருக்குன்னு பாருங்க வாங்க. ரோடு காலியாக இருக்குங்க. கீழே போனால் தான் பேலஸ் தேட்டர். ஆமாங்க, இது பேலஸ் தேட்டருங்க. முதல் பேலஸ் தேட்டராக இருந்தது, இப்போ வந்து அல்ட்ரா டெக் சிமெண்ட் கம்பெனியை மாற்றி விட்டாங்க. பக்கத்தில் கோயில் தெரியுதாங்க, இது ஈஸ்வரன். இன்னைக்கெல்லாம் முகூர்த்த நாளாட்டங்குங்க, வண்டியாக நிற்கிதுங்க இன்னைக்கு. பாருங்க. நடு ரோட்டில் பாருங்க. இல்லைங்க, நாம் பாட்டுக்கு போக வேண்டியதுதான். எப்படி நிலவரம்னு பாருங்க. உயிரில் பூங்காவுக்கு பாருங்க, ஒரு வண்டி போகுது, பச்சை வண்டி, என்ன வண்டி போகுது பாருங்க உயிரில் பூங்காவுக்கு. மாலை இன்று மாலை திருவள்ளுவர் சிலை. திருவள்ளுவர் சிலை. நம்ம பாருங்க, காலையில் நேரத்துலன்னு இல்லைங்க, எப்பயுமே அவங்க வந்து அவங்க வேலையை அவங்கவுங்க மல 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 மலன்னு போகிறாங்க, பார்க்குறாங்க பாருங்க.
வண்டி பாதி ரோட்டுக்கே வந்துருச்சுங்க. பாதி ரோட்டில் தான் நம்ம ஓட்ட மாட்டேங்குதுங்க. பாதி ரோட்டுக்கு வருது பாருங்க டூ வீலர். பாருங்க, சிவாப்பட்டம் நேராக போகுதுங்க. அரசு ஆஸ்பத்திரி, சூப்பர் ஸ்பெஷாலிட்டி எல்லாம் இருக்குங்க இங்கே. பாருங்க, இந்த டர்னில் இருக்குது. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் தூரம் தாங்க, நடக்கிற தூரம் தாங்க, வந்து விடலாம். நேராக நம்ம போயிட்டு வந்துடலாங்க. ஆமாங்க, அவர் அடித்து பாரனை அடித்து மேலே ஏறி போயிடணும் மாட்டேங்குதுங்க. அந்த மாதிரி அடிக்கிறார். ரெண்டு லைட் அடித்து உடனே போயிடணும் அவர். ஆமாம், பாருங்க பாருங்க, அவர் அடித்த வண்ணமே இருக்கிறார். நானும் அந்த டிரைவர் இன்னொரு டிரைவரும் போயிட்டே இருக்கேங்க. குறுக்க விடக்கூடாதுங்க, அப்படிதாங்க போகணும். விடாத வாங்கண்ணா டிரைவர் அண்ணா, பின்னாடி பார்த்து வாங்க, பின்னாடி விடாதீங்க. அவர் வண்டியை மேலே ஏற்றுறாரு, ஃப்ளைட் மாதிரி வராரு. ஹார்ன் அடிச்சுக்கிட்டு வலசூர் வண்டிக்காரங்க ஹார்னை அழுத்தி பிடிச்சிக்கிட்டாரு. கிச்சு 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 கிச்சுன்னு கத்திக்கிட்டே வருதுங்க. கியான் கியான். என்னங்க இதெல்லாம். வண்டி முன்னாடி இல்லைன்னா அவரும் இடம் விடுவாருங்க. வண்டி போட்டாலும் அவர் மட்டும் எப்படிங்க விடுவார்? என்ன பாருங்க. அதில் வந்து கொஞ்சம் தூரத்தில் கொஞ்சம் திரும்புறதுக்குள்ளே அதுக்குள்ளே ஹார்ன் அடித்து நம்மள ஒரு வழி பண்ணி ஃபோர் வீலருக்காரன் டென்ஷன் பண்ணிடணும் பஸ்ஸுக்காரன். அதுதாங்க அவர் எய்மே. அவன் தட்டாப்புட்டான்னு அவனுக்கு ஒரு கையும் ஓடாது காடும் ஓடாதுங்க. அந்த மாதிரி செய்வாங்க பஸ்ஸுக்காரர். பாருங்க, ஹார்னை கிடைச்சா கையில் கிடைச்சா அடிக்க வேண்டியதான். கியாங் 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 கியான்னுக்கிட்டு. பாருங்க, வண்டி இருந்து இடம் இருந்தால் அவங்களே போக போகிறாங்க. அதுக்கு முன்னே ஹார்னை அடித்து பட்டாசு கிளப்புறதுக்கு. வாங்க, இனிய பழைய பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு சிறிது தூரம் டிராஃபிக் எப்படின்னு பாருங்கள். குழந்தையை வச்சுக்கிட்டு என்ன மாதிரி வராங்க பாருங்கள். வேனுக்காரங்க, போலீஸ்காரன் தான் பக்கத்தில் இருக்கிறாங்க. யார் கேட்குறாங்க? யாரும் கேட்கறது இல்லைங்க. பாருங்க, நம்ம வந்து பொறுப்பாக நம்ம போய்க்க வேண்டியது தாங்க. பாருங்க, 1000 வண்டி போனாலும் நம்ம வண்டி நாம் தான் பாதுகாப்பாக நிறுத்திக்கணும். நிறுத்தணும்னா நம்ம ஓரம் கட்டிடுவாங்க. ஓரம் கட்டி நிறுத்திட்டு இருக்கிறவங்கெல்லாம் போய்கிட்டே இருப்பாங்க. நம்ம நேயர்களே பாருங்கள். அதனால் நீங்கள் போகிற ரோட்டில் போயிட்டே இருங்க. பின்னாடி ஒரு காலேஜ் பஸ்காரர், அவருக்கு அவசரம், பீப் பீப் பிக் பிக் big பிக்னு அடிச்சுட்டு வராரு. அவர் போயிடணுங்களாம் என்ன. வாங்க, வண்டி ஓட்டுறது பெருசு இல்லைங்க, ஓட்டி கற்றுக்கணும். கற்றுக்கின பின்னாடி இந்த மாதிரி டிராஃபிக்கில் ஓட்ட கற்றுக்கணும், டவுனில் ஓட்ட கற்றுக்கணுங்க. பாருங்கள், ஆட்டோக்காரர் பாருங்கள், வெயிலில் பூந்து போகிறாரா பாருங்கள். எவ்வளோ பெரிய செயல்னாலும் அவர் பூந்து போயிடுவாருங்க. எப்படி போனால் என்ன அப்படின்னு சந்துக்குள்ளேயும் ரெண்டு கார் நடுவுக்குள்ளே பூந்து போகிறாரு. அவர் பாட்டுக்கு வண்டி போனாலும் சரி போகலனாலும் சரி, எவன் வண்டி போனாலும் சரின்னு போகிறாரு பாருங்க. இப்போ தாங்க சாப்பிட்டேன், கொஞ்சம் போகிறேன். ராதாகிருஷ்ணன் வாழ்க. Welcome. வாங்க அனைவரும். முதல்ல பொறுமையாக போனால் கூட பரவாயில்லைங்க. முதல்ல எதாக இருந்தாலும் கொஞ்சம் காலம்தாங்க தெரியுது பாருங்க. அதுக்குள்ளே உடனே கை காட்டி உடனே அதை திருப்பிடுவாருங்க. நம்ம நின்று பார்த்துட்டு தான் போகணும். வாங்க நேயர்களே, வணக்கம். இன்று ஒரு சிறிய பயணம், அதுக்காக இந்த வீடியோ பாருங்கள். டிராஃபிக்கில் எப்படி நிற்கணும், போகணும், வரணும் அப்படிங்கிறதுக்காக சிறிய வீடியோ. டூ வீலர் கிடைச்சா மட்டும்தான் போக முடியுமா மாதிரி போகிறேன். காருக்காரெல்லாம் பின்னாடி தான் நிற்கணும். சந்தெல்லாம் போக முடியாது. நம்ம வண்டி சந்தில் போகிற மாதிரியே இருக்குது. வாங்க, எவ்வளோ வண்டி பார்த்தீங்களா? சிறிது தூரம்தான் நான் உங்களுக்கு சும்மா ஒரு சாம்பிள் டிராஃபிக் எப்படி இருக்குதுன்னு போடலான்னு போட்டாங்க. இது எவ்வளோ பாருங்கள், எத்தனாயிரம் வண்டி, எத்தனாயிரம் டூ வீலர். இன்னும் ஒரு 10-15 வருடத்தில் வண்டி இங்கே வந்து அப்படியே அப்படியே முள்ள தாங்க போவோம். பாருங்க, பெங்களூர் சிட்டி மாதிரி ஆயிருங்க, கிராஸ் பண்ணவே முடியாது. தனியாக அங்கே ஒரு 200 அடி 500 அடிக்கு ஒரு ஏறி இறங்கும் பாலம் போட வேண்டியதுதான். இந்த ஆண்டை ஏறி அந்த ஆண்டை இறங்குற மாதிரி. கொஞ்சம் ஏமாந்தா நம்ம தான் அடி வாங்க மாட்டேங்கிறங்க. பாருங்க, எல்லாம் ஒட்டி ஒட்டி தான் வராங்க, யாருமே தூரமாக வரதில்லை. வாங்க. தாதகாப்பட்டி கேட்டுங்க, இது தாதகாப்பட்டி கேட்டு. இங்கே சந்தை இருக்குது. ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் மரம் இருக்குங்க இங்கே. ஏதோ கவர்மெண்ட்டு கொட்டடங்கிறதுனால இருக்குதுங்க, இல்லைன்னா இது இருக்காதுங்க, எல்லாம் எடுத்துருவாங்க கடைக்கு மறைக்குதுன்னு. கடை இருக்கிறவங்களும் ஒரு மரம் வளர்க்கணும்னு சட்டம் போட்டுருங்க. முன்னாடி முன்னாடி ஒரு மரம் கம்பல்சரி நீங்கள் வளர்க்கணும். மாநகராட்சியில் ஒரு சட்டம் போடணுங்க. சட்டம் போட்டால் தாங்க அந்த வெயிலெலாம் சமாளிக்க முடியும். அவ்வளோ வெயில் அடிக்குதுங்க. மரம் இல்லைன்னா இப்படி நிற்க முடியுங்களா சொல்லுங்கள் பார்க்கலாம். எவ்வளோ பேர் நிற்கிறாங்க பாருங்க வெளில. வாங்க நேயர்களே, பாருங்க பாருங்க, நம்ம வண்டி வந்துக்கிட்டே இருக்குது. மாருதிக்கார் எப்படி போகிறார் பாருங்க, டூ வீலர்காரர் இவங்க ரெண்டு பேரும் பாருங்கடா. இவங்கெல்லாம் என்ன சொல்கிறது சொல்லுங்க பார்க்கலாம். வேறதா உடனே அவர் பெரியவர் உடனே அவர் கிளம்பிருந்துங்க. வண்டி நிற்க மாட்டாருங்க, நிற்காதுங்க அந்த வண்டி. பாருங்க, இந்த மாதிரி ஜனங்கள்லாம் இன்னைக்கு ஃபாஸ்ட் ஃபுட்டு மாதிரி வேகமாக இருக்காங்க மக்கள். வேகமாக வந்துட்டு வேகமாக எல்லாம் சேர்ந்துருவாங்க. சீக்கிரமாக போய் எவ்வளோ வேகமாக குறுக்கையும் நெடுக்கையும் போகிறாங்களோ அவ்வளோ வேகத்தில் போய் இடம் சேர்ந்துடுவார்கள்.
சைக்கிளில் ஒருத்தர் பாருங்கள் எவ்வளோ அவசரமாக போகிறாரு, அவருக்கு அவசரம். சரி நேயர்களே, பார்ப்போம். இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் யூடியூப் சேனல்களே. மீண்டும் ஒரு வீடியோவை உங்களுக்கு சமர்ப்பிக்கும் வரை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.